தெருவில் நின்று கத்துற சீமான் குரல் எடுபட மாட்டேங்குது. ஆனால் ஜெயலலிதா கருணாநிதி இருந்த உயரத்துக்கு போயிட்டா எவனும் என்கிட்ட இருந்து தப்பிக்க முடியாது. அப்படி கம்முன்னு இருக்கிறது, கடந்து போறது, அமைதியா இருக்கிறது, தவிர்த்து விட்டு போறது, புறந்தள்ளுறது, இந்த வேலையெல்லாம் நடக்காது. எல்லாரையும் நம்பணும், எல்லாரையும் எதிர்பார்த்தோம், ஏமாந்தோம், நம்பிக்கை நாதியற்று போனோம். ஆனால் நம்பிக்கையற்று போகாத பிள்ளைகள் நம்பிக்கையோடு ஒன்று திரண்டோம். எப்படி திரண்டோம்? எப்படி திரண்டோம்? தமிழ் தேசிய மக்கள் ஒரு பெருத்த இனக்கூட்டம். சாதி மதங்களாக பிளந்து பிரிந்தோம், இந்துக்களாக பிரிந்தோம், இஸ்லாமியராக மாறினோம், கிறிஸ்தவர்களாக போனோம். இந்த பிளவு என்ன ஆயிருச்சு? கிறிஸ்தவ தமிழரை நிறுத்தினால் இந்து தமிழர் வாக்கு செலுத்த மாட்டார், இந்து தமிழருக்கு இஸ்லாமிய தமிழர் வாக்கு செலுத்த மாட்டார், இஸ்லாமிய தமிழருக்கு இந்து தமிழர் வாக்கு செலுத்த மாட்டார். பிறகு எந்த தமிழர் வெற்றி பெறுவார் என்று அறிவார்ந்த தமிழ் மக்கள் புரிந்து கொள்ளணும். அப்ப என்ன முடிவு பண்ணா? தேவருக்கு தேவேந்திரர் வாக்கு போட மாட்டார், பறையருக்கு படையாச்சி போட மாட்டார், படையாச்சிக்கு பறையர் போட மாட்டார், இந்த தேவேந்திரருக்கு தேவர் போட மாட்டார், நாடாருக்கு கோனார் போட மாட்டார், செட்டியாருக்கு முதலியார் போட மாட்டார். பிறகு எப்படி தமிழன் வாழுவான், எழுவான், மீளுவான்? வழி இல்லை. முடிவெடுத்தான், நான் இந்து இல்லை, இஸ்லாமியர் இல்லை, கிறிஸ்தவர் இல்லை, இதெல்லாம் என் அடையாளம் இல்லை. நான் இறை வழிபாட்டிற்காக ஏற்றிருக்கிற மார்க்கமும் மதமும் தானே ஒழிய இது என் அடையாளம் அல்ல. இந்த தேவர் என்பது, தேவேந்தர் என்பது, நாடார், செட்டியார், கோனார், பிள்ளை, முதலியார் என்பதெல்லாம் நாங்கள் சார்ந்திருக்கிற சாதிய சமூகம் தானே ஒழிய இதன் அடையாளம் அல்ல. பிறகு எது? பிறப்பிலிருந்து இறப்பு வரை நான் தமிழன், அதுவே என் பெருமைக்குரிய அடையாளம். இதுக்கு உங்களுக்கு சான்று வேணுமா? இதுக்கு உனக்கு சான்று வேணுமா? செத்து விழுந்தான் ஃப்ரிட்ஜோ, செத்து விழுந்தான் ஃப்ரிட்ஜோ. அங்கே செத்து விழுந்த ஒரு கிறிஸ்தவர் செத்தார் என்று எந்த ஏடும் எழுதல, ஒரு இந்து செத்தார் என்று எந்த ஏடும் எழுதல, ஒரு இஸ்லாமியர் செத்தார் என்று எந்த ஏடும் எழுதல, நாடும் குறிப்பிடல, இந்தியர் செத்தார் என்றும் சொல்லல, திராவிடர் செத்தார் என்றும் சொல்லல. தேவர் செத்தார், தேவேந்திரர் செத்தார், நாடார் செத்தார், பிள்ளைமார் செத்தார், கோனார் செத்தார் என்றும் பதியல. எப்படி எழுதுனா? தமிழ் மீனவன் செத்தான் என்று எழுதுது. அப்ப இருந்து என்ன தெரிஞ்சுக்கணும்? நாம் பிணமாக விழும்போதும் இனமாகத்தான் விழுகிறோம் என்பதை புரிஞ்சுக்கணும்.